Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதம் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையில் சிறப்புகள் வந்து இருக்குது. ஜூலை 1 ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஜூலை 31 முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த வகையில் ஜூலையுடைய 8ஆம் தேதி ஒரு சிறப்பானது வர இருக்குது. ஜூலையுடைய 8ஆம் தேதி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு சுக்கிரன் இருக்கிறாருல, அவருடைய நட்சத்திர பயிற்சியானது நடைபெற போகுது. சுக்கிரனே ஒரு சிறப்பு, இவருடைய நட்சத்திர பயிற்சி இன்னொரு சிறப்பு. ஸோ இந்த சிறப்பு பயிற்சி நடக்கிறதுனால பர்டிகுலராக 6 ராசிக்காரங்களுக்கு இனி செல்வமானது பெருக போகுது. எந்த 6 ராசிக்காரங்களுக்கு செல்வம் பெருகும், சுக்கிரன் எந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆக போகிறாரு அப்படிங்கிற பயிற்சி தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி செல்வம் பெருகும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். அதாவது ஜூலை 8ஆம் தேதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணி நட்சத்திரத்தில் நுழைய போகிறாரு. இந்த நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய இந்த ஒரு விஷயம் ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான பயிற்சியாக கருதப்படுகிறது. ஆக்சுவலி சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நபருடைய வாழ்க்கையில் காதல், செல்வம் மற்றும் சௌகரியத்துக்கு முக்கிய பங்காரராக இருக்கிறாரு. இவருடைய இந்த நட்சத்திர பயிற்சி எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்த மாற்றும். குறிப்பாக ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த 6 ராசிக்காரங்களுக்கு பேர் நன்மைகளை ஏற்படுத்த போகுது. அதனால் இந்த 6 ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு சுக்கிரனுடைய நட்சத்திர மாற்றத்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சுக்கிரன் வந்து கடந்த ஜூன் 29ஆம் தேதி மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்தார். ரிஷப ராசியில் நுழைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி மாறுறதுனால இந்த 6 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உருவாகுது. அந்த யோகங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சுக்கிரன் வந்து நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கிரகம். நம்மளுடைய காதல், செல்வம், சந்தோஷம் எல்லாத்துக்குமே இவர் தான் வந்து ஒரு காரணியாக இருக்கிறாரு.
இவர் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், இல்லைனா பாதகமான பலன் கிடைக்கும். சரி, இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சினால் என்ன நடக்குங்கிறத அந்த 6 ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சியால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் உங்கள் ராசியதிபதியாக இருக்கிறாரு. இந்த பயிற்சியின் மூலம் உங்களுடைய ராசிக்காரங்களுக்கு வேலைக்கு தேவையான உதவிகள், பதவிகள் கிடைக்க போகுது. அதாவது பதவி உயர்வு, நிதி வரவு இதெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ஒரு வகையான அமைதி போன்ற பல நன்மைகள் ஏற்பட போகுது. உறவுகளில் கூட இனிமையானது உங்களுக்கு பிறக்கும். ஸோ உறவுகளில் பிறக்கக்கூடிய இனிமைகளை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு குடும்பத்தில் நீங்கள் அமைதி வந்து இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சியில் உறுதியாக பார்க்க போகிறீங்க. ஸோ அமைதிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. இந்த டைம் அந்த அமைதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சியில் புது காரியங்கள்லாம் வந்து குடும்பத்தில் வந்து செய்யுங்க, ஒற்றுமையானது இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சியால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பயிற்சி இந்த அதிர்ஷ்ட சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சியானால் அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும், நிறைய பயணங்கள் அமையும், வருமான மேம்பாடு போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வருமான மேம்பாடு போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கும்போது வருமான மேம்பாடுக்கு என்னெல்லாம் ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ போடுங்க. ஆக்சுவலி ஆரோக்கியம் மற்றும் மனநிறைவு இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் சரி மனநிறைவிலும் சரி உங்களோட ராசிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களோட ராசிக்கு ஆரோக்கியமும் மனநிறைவும் நிறைய நிறைந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டகரமான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்க போகுது நட்சத்திர பயிற்சியினால். ஸோ அடுத்து எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்க உங்களோட ராசியில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. கடக ராசிக்காரங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். அதே சமயம் நீங்கள் போட்டி தேர்வுகள்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நிறைய ஹார்ட் ஒர்க் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஹார்ட் ஒர்க்களுக்கு நிறைய வெற்றிகளும் வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வெளிநாட்டு வாய்ப்புகளை பயன்படுத்தினீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஆக்சுவலி உங்களுக்குன்னு சமூக மதிப்பு வந்து உயரும். ஸோ உங்களுக்கான சமூக மதிப்பு உயரும் போது கண்டிப்பாக அந்த மதிப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் தேடி வரும்போது அதை எதையும் வேணான்னு சொல்லாதீங்க. எல்லா வாய்ப்புகளும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் பல நன்மைகள் உங்களால் பெற முடியும். இது கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு வரும்போது நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காமல் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க.
நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய இந்த நட்சத்திர சஞ்சாரத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆக்சுவலி இந்த ஒரு சுக்கிர நட்சத்திர பயிற்சினால திடீர் திடீரென பணவரவு ஏற்படும். பழைய முதலீடுகள் போட்டிருந்தீங்களா அதிலெல்லாம் இப்போ உங்களுக்கு லாபமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு வகையான சந்தோஷம், ஆரோக்கிய மேம்பாடு, இந்த மாதிரிலாம் நிறைய பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு தலையெழுத்து மாறும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும்போது அதை வைத்து எப்படி இன்னும் முன்னேறலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ எந்த ஒரு சான்ஸையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா சான்ஸையுமே வந்து பயன்படுத்திக்குங்க. பழைய முதலீடுகளில் லாபம் கிடைக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை கொண்டு இன்னொரு முதலீடு பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணி பண்ணி உங்களோட லாபத்தை வந்து அதிகரிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சி நட்சத்திரனால என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பண வருமானமானது இந்த டைம் பெருகுங்க. அதே சமயம் கலை படைப்பாற்றல் இதெல்லாம் நீங்கள் ஈடுபட்டிங்கன்னா நல்ல வளர்ச்சியானது ஏற்படும். நீங்கள் இதை கொண்டு புதிய தொழில் திட்டங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். மாணவர்களுக்கு கூட சிறப்பான டைமாக அமையும். மாணவர்கள் உங்களுக்கு சிறப்பான டைம் அமையும் போது கண்டிப்பாக அந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் சாதிக்க முடியும். விளையாட்டுத்துறையிலையும் சரி, உங்களுடைய படிப்புலேயும் சரி கெட்டிக்காரராக செயல்பட முடியும். பண வருமானம் பெருகும்போது நிறைய சேமிப்பு வந்து பண்ணுங்க. அதுதான் மெயினாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு சேமிப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நல்லாயிருக்கும். காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப செயல்படுங்க. நெக்ஸ்ட்டு ஆறாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய இந்த நட்சத்திர பயிற்சினால என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சினால் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயம் தொழில் வளர்ச்சி, செல்வம் இதில் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல பெருக்கமானது ஏற்படும். குடும்பத்தில் ஒரு வகையான மகிழ்ச்சியானது ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் போது குடும்பத்தில் நீங்கள் நிறைய நேரம் வந்து செலவு பண்ணணும். இந்த மாதிரி முழுமையாக நேரம் செலவு பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் அதிக அதிர்ஷ்டமானது கிடைக்கும். ஸோ இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சினால் உங்களோட ராசிக்கு குடும்ப ரீதியாக நிறைய செலவிடணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது டைம் நிறைய செலவிடணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாண்டிங் வந்து உருவாகும். ஸோ உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த 6 ராசிக்காரங்களுக்கு தான் சுக்கிர நட்சத்திரத்துடைய அதிர்ஷ்ட பலன். மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் அதிகம். அதனால தான் நீங்கள் பெறக்கூடிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இந்த அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சிருப்பீங்களா, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். புதிய வீடியோவை நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.